ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருமழிசையாழ்வார் அருளிச் செய்த திருச்சந்த விருத்தம் முப்பத்தி மூன்றாவது பாசுரம். மின்னிறத்த எற்றரக்கன் வீழ வெஞ்சரந்துரந்து பின்னவர்க்கருள் புரிந்து அரசளித்த பெற்றியோய் நன்னிறத்தோரின் சொல் ஏழை பின்னை கேள்வ மன்னு சீர் பொன்னிறத்த வண்ணனாய புண்டரீகன் அல்லையே. மின்னிறத்து இற்றரக்கன் வீழ வெஞ்சரந்துரந்து பின்னவர்க்கருள் புரிந்து அரசளித்த பெற்றியோய் நன்னிறத்தோரின் சொல் ஏழை பின்னை கேள்வ மண் பின்னை கேள்வ மன்னு சீர் பொன்னிறத்த வண்ணனாய புண்டரீகன் நல்லையே. மின்னிறத்து எயிற்று அரக்கன், மின்னலை போன்ற பளிச்சுன்னு இருக்கிற வெண்மையான பற்களை உடைய ராவணன், பற்களை பற்றி சொல்கிறார். மின்னிறத்து எயிற்று அரக்கன், வெளிச்சமாக வெள்ளையாக இருக்கிற பற்களை உடைய ராவணன் வீழ வெஞ்சரம் துறந்து அவன் அழியும்படியாக சரங்களை எய்து அம்புகளை எய்து சுலபமாயிடுத்து. பின்னவர்க்கருள் புரிந்து அவன் தம்பி விபீடனுக்கு அருள் செய்து ராஜ்யத்தை அளித்த பெற்றியோய், பெற்றியோன பெருமையை உடையவன். கஷ்டமில்லை புரியுறது. மின் நிறத்தை இற்றரக்கன் விழ வெஞ்சரந்துரந்து பின்னவர்க்கருள் புரிந்து அரசு அளித்த பெற்றியோய். சுலபம். நன்னிறத்தோர் இன்சொல் ஏழை பின்னை கேள்வ, இந்த நன்னிறத்து ஓர் இன்சொல் ஏழை பின்னை, பின்னைங்கிறது நப்பின்னை, நப்பின்னைக்கு அடைமொழியெல்லாம் தான் சொல்கிறார். நன்னிறத்து நல்ல நிறத்தை உடையவள் அவள். ஓர் இன்சொல் இனிமையான பேசக்கூடியவள். ஓர் இன்சொல் ஏழை, ஏழைன்னா பெருமான் கண்ணன் மேலே அவளுக்கு காதல் வந்ததுனால ஏழையாக போயிட்டாளாம் அவள். அதனால் உன் மீது பற்றுள்ளவளான நப்பின்னையின் கேள்வனே அப்படின்னு பெருசாக கூப்பிடுறார். நன்னிறத்தோரின் சொல் ஏழை பின்னை கேள்வ, கேள்வன விழி விழிக்கிறது கூப்பிடுவது. மன்னு சீர் பொன்னிறத்த வண்ணனாய புண்டரீக நல்லையே, பெரிய புகழை உடையவன் நீ, பொன் போன்ற நிறை நிறத்தை உடைய புண்டரீகன் அல்லவா, புண்டரீகாட்சன் அல்லவா, தாமரை போன்ற அங்கங்களை உடையவன் அல்லவா அப்படின்னு புண்டரீகன் அல் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம படிக்க வரதா பாருங்க. நன்னிறத்தோர் இன் சொல் ஏழை பின்னை கேள்வ மன்னு சீர் பொன்னிறத்த வண்ணனாய புண்டரீக நல்லையே. இந்த பொன் பொன்னை போன்ற நிறத்தை உடையவன், பொன்னை போன்ற திருமேனியை உடையவன், விக்கிரக அழகுடையவன் அப்படின்னு நம்ம நிறைய சேர்த்துக்கலாம். சாதாரணமாக பெருமான பொன்னிறத்து வண்ணன் நம்ம சொல்கிறது அதிகம் கிடையாது, அதனால் சொல்ல வரேன். பாசுரம் பிடிக்கலாமா? மின்னிறத்தேற்றரக்கன் வீழ வெஞ்சரன் துறந்து பின்னவர்க்கருள் புரிந்து அரசளித்த பெற்றியோய் நன்னிறத்தோர் இன்சொல் ஏழை பின்னை கேள்வ மன்னு சீர் பொன்னிறத்த வண்ணனாய புண்டரீகன் அல்லையே. ஸ்ரீமதே ராமானுஜாய.